அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த ஐப்பசி மாதம் முடிவதற்குள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இவை அனைத்தும் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உச்சபலம் பெறுகிறார். அதிசாரமாக உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த மாதத்திலே வக்ரகதியிலும் திரும்புகிறார். எனவே எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வில் அதிரடியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகம் என்றால் அது குரு பகவான் தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு அதிசாரமாக உச்சம் பெற்று ஜென்மராசியில் அமர்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றம் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்கள் அடுத்தடுத்து மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் ஜென்மராசியில் உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக ஜென்மகுரு என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை தர இயலாத அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் உச்சபலம் என்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் ஜென்மகுரு காலகட்டத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயமாக எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். எனவே குரு பகவானின் இந்த அமைப்பை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உண்டு. குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கலும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு.
உச்சபலம் பெறக்கூடிய இந்த தருணத்தை விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் வலம் வருவதால் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் பல வகையில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பாராத அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் அஷ்டமாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்புவது உறுதியாகவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் சற்று தாராளமாகவே இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி நிச்சயமாகவே வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான சூழல் அஷ்டமத்தில் ராகுவும் தனத்தில் கேதுவும் இருப்பதுதான். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிச்சயமாக அஷ்டமத்தில் ராகுவும் தனத்தில் கேதுவும் இருப்பதால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அனைத்து பணிகளிலும் நடந்து கொள்வது நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தை சற்று நிதானமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மிக வலுவாக செவ்வாய் இந்த தருணத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் நீட்ச அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பலம் பெறுவது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து அடுத்தடுத்து புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக அமையும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயமாக உண்டு. மூன்றில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கில் ஆட்சி பலம் பெறுகிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் அனைத்திலும் நிறைந்த நன்மை இந்த தருணத்தில் உண்டு. பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் மூன்றிலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். ராசிக்கு சகாயமான சூரியன் நீச்சம் பெறுவதால் சற்று உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அலைச்சல் அதிகரிக்கலாம். சூரியனின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதனின் அமைப்பு தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். சந்திரன் சாதகமற்ற அமைப்பில் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் கவனத்துடன் இருங்க. ஆட்சி பலம் பெறும்போதும் லாபத்தில் உச்ச பலம் பெறும்போதும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக நிச்சயமாக கிடைக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவகிரக சன்னதி வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.